நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை துவங்குவோம் நம்பிக்கையுடன். நம்பிக்கையின் வெளிச்சம். கிராமத்தில் Arun என்ற ஒரு இளைஞன் இருந்தான். மிகுந்த கனவுகளோடு வாழ்க்கையில் உயர நினைத்தவன். ஆனால் வாழ்க்கை எப்போதும் நம்முடைய திட்டங்களைப் போல் நடந்துவிடாது. ஒரு நாள் Arun ஒரு பெரிய தொழில் தொடங்க முயன்றான். ஆனால் சில தவறுகளால் அவன் பாதியில் தோல்வியடைந்தான். நெருங்கிய நண்பர்கள் கூட அவனை உதாசீனப்படுத்தினர். நீ வெற்றியாளராக முடியாது என்று பலரும் கூறினர். அருணுக்கு ஏமாற்றமாக இருந்தாலும் அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். நான் நேற்றைய தோல்வியால் துவண்டு போக மாட்டேன். நாளைய வெற்றிக்காக இன்று போராடுவேன். அவனது முயற்சிகள் தொடர்ந்தன. சிறு சிறு முன்னேற்றங்கள் அவனுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தின. நாள்கள் கடந்தபோது அவன் ஒரு சிறந்த தொழிலதிபராக உயர்ந்தான். அவனை நிராகரித்தவர்களே இப்போது அவனை பாராட்டத் தொடங்கினர். கதை மூலம் நாம் பெறும் பாடம்: தோல்விகள் வரலாம், ஆனால் நம்முடைய முயற்சி நம்மை வெற்றியாளராக மாற்றும். நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்று உறுதியாக தொடங்குங்கள்.